கூட்டணி ஆட்சிதான் அமையும் என பாஜகவினர் அதிமுகவினரை வம்பிழுத்து வந்த நேரத்தில் பாஜகவால் தமிழ்நாட்டில் காலூன்றவே முடியாது என ஓபனாகவே சொல்லிவிட்டார் அன்வர் ராஜா. கூட்டணியில் இருந்தாலும் அதிமுகவை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்ற மெசேஜை அன்வர் ராஜா மூலம் EPS அனுப்பி WARNING கொடுப்பதாக பேச்சு அடிபடுகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அமையும் போதே EPS தலைமையில் தான் கூட்டணி என்பதை சொல்லிவிட்டார் அமைச்சர் அமித்ஷா. ஆனால் அதன் பிறகு அமித்ஷா, அண்ணாமலை உள்ளிட்டோர் அதற்கு மாறான கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என அமித்ஷா சொன்னது அதிமுகவினருக்கு ஷாக்கை கொடுத்தது. அதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் EPS மறுப்பு தெரிவித்து விட்டார். அதன் பிறகும் அமித்ஷா அதையே திரும்ப திரும்ப சொல்லி வருவது அதிமுகவினருக்கு எரிச்சலை கொடுத்துள்ளது. அமித்ஷா சமீபத்தில் கொடுத்த பேட்டியிலும் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று கேட்டபோது EPS பெயரை சொல்லாமல் மழுப்பலான பதிலையே கொடுத்தார். மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டிலும் அதிமுகவினரை வைத்துக் கொண்டே அண்ணா பெரியாரை அவமதிக்கும் வகையில் வீடியோ வெளியிட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இப்படி கூட்டணி அமைந்த பிறகு அமித்ஷா, அண்ணாமலை உள்ளிட்டோர் அதிமுகவை சீண்டும் வகையில் நடந்து கொள்வதாக அதிமுகவினர் புலம்புகின்றனர். இருந்தாலும் தன்னை மீறி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்பதில் EPS தெளிவாக இருக்கிறார். இந்த நிலையில் தமிழ் நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்த அதிமுக அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா, தமிழ்நாட்டில் காலூன்ற துடிக்கும் பாஜகவின் எண்ணம் ஒருபோதும் பலிக்காது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்ந்துள்ளதால் சிறுபான்மையினர் வாக்குகள் பெரும்பாலும் கிடைக்காது. கூட்டணி ஆட்சி அமைக்கும் பாஜகவின் எண்ணத்தை அதிமுக தவிடுபொடியாக்கும். கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லை என தெளிவாக சொல்லிவிட்டார். கூட்டணியில் இருந்து கொண்டே அன்வர் ராஜா பாஜக தமிழ்நாட்டில் வளராது என விமர்சித்துள்ளது அக்கட்சியினருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதன் மூலம் கூட்டணியில் இருந்தாலும் அதிமுக எடுக்கும் முடிவுதான் இறுதியானது என்ற மெசேஜை அன்வர் ராஜா மூலம் EPS அனுப்பியுள்ளதாக சொல்கின்றனர். ஏற்கனவே கூட்டணியால் அதிருப்தியில் உள்ள அதிமுகவினர் பாஜகவினரின் பேச்சால் எரிச்சல் அடையாமல் இருக்கும் வகையில் EPS காய் நகர்த்தி வருவதாக பேச்சு அடிபடுகிறது. கூட்டணிக்காக இறங்கி வர வேண்டிய அவசியமில்லை, எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, அதிமுகவை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்ற வார்னிங்கை EPS பாஜகவினருக்கு கொடுத்து வருவதாக அதிமுக வட்டாரத்தில் சொல்கின்றனர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.